Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் சிறப்பு TET தேர்வு ஆசிரியர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. தமிழ்நாட்டில் TET தேர்வில் தேர்ச்சி பெறாத அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர்களுக்கு சிறப்பு TET தேர்வு நடத்த தமிழக அரசு பரிந்துரை அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாகிருக்கு. இது தொடர்பாக ஏற்கனவே நம்ம அப்டேட்டும் கொடுத்துருந்தோம். பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு சிறப்பு தகுதி தேர்வு நடத்த பள்ளி கல்வித்துறை ஆலோசனை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு அப்டேட் வந்து பார்த்தோன்னா இப்போ ரீசெண்டாக வந்து கிடச்சிருக்கு. ஸோ என்ன அப்டேட்டு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மெயினாக சொல்லியிருக்காங்க. அதாவது அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு, அரசு உதவி பெறும் பள்ளி ஆசிரியர்களுக்கு TET தேர்வு தேர்ச்சி கட்டாயம் சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு ஏற்கனவே ஆர்டர் போட்டிருந்தாங்க. ஸோ அதை தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அமல்படுத்த போகிறாங்க. 2 ஆண்டுகளில் 6 TET தேர்வுகள் நடத்த திட்டம். ஏற்கனவே பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு சிறப்பு TET தேர்வு நடத்தவும் தமிழ்நாடு அரசு திட்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அடுத்த 3 தேர்வுகள், ஆண்டுக்கு 3 தேர்வுகள் வீதம் அடுத்த ஆண்டு 2 ஆண்டுகளுக்கு மொத்தம் 6 TET தேர்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி ஆசிரியர்களுக்கு தேர்வு நடத்த தமிழக அரசு திட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது முழுக்க முழுக்க அரசு பள்ளி ஆசிரியர்கள், அரசு உதவி பெறும் பள்ளி ஆசிரியர்களுக்கான அந்த TET தேர்வு அப்படிங்கிற மாதிரி ஊடகத்தலங்களில் செய்தி குறிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகிருக்கு. ஸோ அப்போ சுப்ரீம் கோர்ட் போட்ட ஆர்டரை வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா படிப்படியாக அமல்படுத்திகிட்டு இருக்காங்க. கர்நாடகா அமல்படுத்தினாங்க. இப்போ தமிழ்நாட்டிலையும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர்களுக்கு சிறப்பு TET தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா எழுத வேண்டும். ஸோ இது முழுக்க முழுக்க அரசு பள்ளிகள்லையும் அரசு உதவி பெறும் பள்ளிகள்லையும் தற்போது வேலை செஞ்சிருக்கக்கூடிய அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு இந்த சிறப்பு TET தேர்வு வந்து நடத்த போகிறாங்க. இதுக்கான சிலபஸ்ஸு, பேட்டர்னு, எவ்வளோ மார்க் எடுக்கணும், எவ்வளோ ரிசர்வேஷனு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய காலங்களில் அரசாணையை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடுறதுக்கான திட்டங்கள் இருக்கின்றது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. அப்டேட் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. அடுத்தடுத்து TET ரிலேட்டடான அப்டேட்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஷோ ஆகும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. மறக்காத இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. Thank you.